நான் வார்த்தை தவறாதவன், நேர்மையா இருப்பேன், என்ன சொல்றேனோ அதான் செய்வேன், ஜனங்கிட்ட நல்ல பேர். பத்து புள்ளி அஞ்சு சதவிகித இடஒதுக்கீடுன்னு சொல்லி ஒன்னு சொல்லி இருக்கிறாங்க. அதை செய்யணும்னு நினைச்சிருந்தா எடப்பாடி பழனிசாமி ஒழுங்கா பண்ணிருக்கணும். இன்னைக்கு அது செல்லாத செல்லாம போய் கோர்ட்ல போய் நின்று நம்ம குட்டு வாங்குற நிலைமை வந்துடுச்சு. நான் வந்து திருத்தணி எம்எல்ஏ, டிஎம்கே எம்எல்ஏ, நானும் வந்து வன்னியர் தான், நானும் உங்க சொந்தக்காரர் தான். நானும் முப்பது ஏக்கர் நிலத்துல ரெண்டாயிரம் பசங்க மேல படிச்சுன்னு இருந்தேன். அது முழுக்க முழுக்க எங்க அப்பா தான் எழுதினார். உயில் தான் எழுதியிருக்காருன்னா, உலகத்தில் வாழக்கூடிய வன்னியர்கள் அனைவருக்கும் இந்த கல்லூரியும் இந்த பள்ளியும் சொந்தம்னு எழுதி உயில் எழுதி வச்சிருக்காரு. படிப்பு வந்து நம்முடைய சமுதாயத்தை சேர்ந்த குழந்தைங்களாம் வந்து அவங்களுக்கு நல்ல படிப்பு கொடுக்கணுன்றதுக்காக அந்த அறக்கட்டளை ஆரம்பிச்சு இன்னைக்கு வந்து திருத்தணி டவுன்லயே நாங்க நடத்தின்னு இருக்கிறோம். நான் வார்த்தை தவறாதவன், நேர்மையா இருப்பேன், என்ன சொல்றேனோ அதான் செய்வேன், ஜனங்கிட்ட நல்ல பேர். குறிப்பா எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா ஆண்கள் ஓட்டு ரெண்டாவது, பெண்கள் ஓட்டு ஏடிஎம்கேனா நிக்கட்டும் யாருன்னா நிக்கட்டும். ஆனா அந்த ஓட்டை பொறுத்த வரையில என்னை மீறி எங்கேயுமே போகாது, மொத்த பேர் தான் போடுவாங்க. எந்த உரிமையில உங்ககிட்ட வந்து ஓட்டு கேட்கறோம்னு சொன்னா, எனக்கு முன்னாடி பேசிய தலைவர் சொன்ன மாதிரி இருபது பர்சன்ட் இடஒதுக்கீட நம்முடைய முதலமைச்சராக இருந்த கலைஞர் தான் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த சமுதாயத்துக்கு வாங்கி கொடுத்தார். பத்து புள்ளி அஞ்சு சதவிகித இடஒதுக்கீடுன்னு சொல்லி ஒன்னு சொல்லி இருக்கிறாங்க. அதை செய்யணும்னு நினைச்சிருந்தா எடப்பாடி பழனிசாமி ஒழுங்கா பண்ணிருக்கணும். இன்னைக்கு அது செல்லாத செல்லாம போய் கோர்ட்ல போய் நின்று நம்ம குட்டு வாங்குற நிலைமை வந்துடுச்சு. கூட சட்டமன்றத்துல முதலமைச்சர் அதை பத்தி பேசியிருக்காரு. மத்திய அரசாங்கம் ஒத்துழைக்கணும், ஒத்துழைச்சா நாங்க வந்து அந்த இடஒதுக்கீடை சாதி வாரியா கணக்கெடுத்து அதை பண்ணணும்ன்ற மாதிரி முதலமைச்சரும் சொல்லி இருக்கிறாரு.